நான் இந்த பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமா சொல்றேன், ஒரு நாள் வரும், அன்னைக்கு நீங்க இந்த சத்தத்தை கேட்கிறவங்க என்ன நினைப்பீங்க? பாஸ்டர் எனக்கு நம்பிக்கையே இல்லை, நான் எது நினைச்சாலும் நடக்காது, நான் எது ஆரம்பிச்சாலும் முடிக்க முடியாது, அது என் தலை மேல இருக்கிற சாபம்னு கூட நிறைய பேர் நினைச்சிட்டு வந்திருக்கலாம். இது என் தலை மேல இருக்கிற சாபம் பாஸ்டர், எது நினைச்சாலும் அது வந்து நடக்காது, நான் நினைக்கிறதற்கு மாறாதான் நடக்கும், நான் நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு. என் வாழ்க்கையில கூட அப்படிதான் நடந்துச்சு, என் படிப்புல கூட அப்படிதான் நடந்துச்சு, என் வேலையில கூட அப்படிதான் நினைச்சது. நான் நினைச்சது எதுவுமே நடக்கலையே நடக்கலையே, அதனால நான் சோர்ந்து போயிட்டேன். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு மறுபடியும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, இதுவரையிலும் நடந்ததை நினைச்சு வருத்தப்பட வேண்டியது இல்லை. இதுவரையிலையும் அப்படி நீங்கள் நினைத்தது நடக்காமல் இருந்தாலும் இனி நீங்கள் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணுவீர்கள். கர்த்தருடைய ஞானத்தோடு நிர்ணயம் பண்ணுவீர்கள். ஆவியானவர் உங்களுக்கு ஞானத்தினால் நிரப்புவார்.